அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவான் முதற்றே உலகு. அனைத்து புகழும் ஆதிபகவான் ஒருவனுக்கே. அலீஃப் லாம் மீம். திருக்குரானில் கூறப்படாத விஷயங்களே இல்லை என்று திருக்குரானே குறிப்பிடுகிறது. நம்முடைய எந்த ஒரு சந்தேகங்களையும் திருக்குரானில் இருந்துதான் தெரிந்து கொள்ள வேண்டும். நீங்கள் படிக்கின்றீர்கள் என்று சொன்னால் நீங்களாக அதன் விளக்கத்தை புரிந்து கொள்ள வேண்டும். அதனுடைய பொருள் என்ன, அர்த்தம் என்னவென்று அடுத்தவர்களிடம் கேட்கலாமே தவிர அதனுடைய முழு தாத்பரியமும் நீங்கள் தான் புரிந்து கொள்ள முடியும். புரிதலை ஏற்படுத்துவது படைத்த ஆதி பகவான். எனவே திருக்குரானில் 2வது அத்தியாயம் 255வது வசனத்திலே அல்லாஹு லா இலாஹ, அல்லாஹ் நம்மை படைத்த பகவான் இல்லை என்று திருக்குரான் தெளிவாக குறிப்பிடுகிறது. இப்பொழுது மற்ற ஷைத்தான்கள் ஒவ்வொரு மனிதனிடத்திலும் ஷைத்தானோடு தான் இருக்கின்றான் என்பதற்கு இதுதான் ஆதாரம். எனவே ஷைத்தான்கள் தான் அல்லாவை வணங்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். படைத்த ஆதி பகவானை நினைத்து வாழ்பவர்கள் ஆதி பகவான் மார்க்கத்தில் இணைந்தவர்களாக இருப்பார்கள். எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதே அறிவு.